நம்மோடு பாஜக மாநில துணைத் தலைவர் பேராசிரியர் கனக சபாபதி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம் மாபெரும் வெற்றி, மனநிறைவு, நிறைய முதலீடுகளை ஈர்க்கப்பட்டிருக்குன்னு முதலமைச்சர் சொல்றார். ஆனால் எதிர்க்கட்சி வரிசையிலே இதை விமர்சிக்கிறாங்களே ஏன்?
இது அவருடைய சொற்கள் எல்லாம் நம்பும்படியாக இல்லை. இப்ப இதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல துபாய், அபுதாபி எங்கெல்லாம் போயிட்டு வந்தாரு. எவ்வளவு அதுல முதலீடு வந்ததுன்னு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட அவர்கள் தயாராக இல்லை. எந்தெந்த எந்தெந்த நாட்டிலிருந்து எவ்வளவு பணம் வந்ததுன்னு சொல்லுது இவங்க. இப்ப இப்போ கூட போகும்போது நமக்கு தெரியும், போயிருந்த போது நீங்க பாத்தீங்கன்னா ஜெர்மனி போன போது ஒரு பிரச்சனையை நாம எடுக்கணும். அதாவது இவர் போய் மூணு கம்பெனிகள் கூட ஒப்பந்தம் போடுறாரு. அது அந்த கம்பெனிகள் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டிலேயே இங்கேயே இருக்குது அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இங்க இருக்குது, ஆனா வந்து அவங்க எக்ஸ்பேண்ட் எக்ஸ்பான்ஷன் விரிவாக்கம் பண்றதா இருந்தா மறுபடியும் தமிழ்நாட்டிலேயே பண்ணிட்டு அதுக்காக போனோம் அப்படிங்கிறாரு. அது நம்பும்படியாக இல்லை. அவங்க இங்க தொழில் செஞ்சுட்டு வர்றவங்க இங்கேயே வந்து விரிவாக்கம் பண்றதுன்னா பேசுவாங்க இல்லாம அதுக்கு முதலமைச்சர் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இந்த சுற்றுலா என்பது இது ஒரு சுற்றுலாவாகத்தான் தெரிகிறது. இது ஒரு இன்ப சுற்றுலா, அது குடும்பங்களோட வேண்டியவங்களோட போயிருக்காரு. இது நம்பும்படியாக இல்லை. நீங்க மற்ற மாநிலங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்துல அவர் வெளிநாட்டுக்கு இவர மாதிரி வருஷம் வருஷம் போறதில்லை. ஏழு லட்சம் கோடிக்கு மேல அங்க வெளிநாட்டு முதலீடுகள் வந்திருக்குது. நமக்கு தெரியும், மகாராஷ்டிரால பத்து லட்சம் கோடிக்கு மேல வெளிநாட்டு முதலீடுகள் வந்திருக்குது. ஆனா இது வரைக்கும் இவங்க சொல்ற விவரத்தெல்லாம் பார்த்தா ஒரு முப்பதாயிரம் கோடிக்கு மேலதான் வந்த மாதிரி தெரியுதுங்க. அதனால இதுல வெளிப்படைத்தன்மை இல்லை, உண்மை இல்லை. இன்னொன்று வந்து உலகம் முழுவதும் நம்முடைய பாரத பிரதமருடைய அயராத முயற்சி தொடர்புகள்னால நம்ம நாட்டிற்கு ஒரு பெரிய நல்ல பெயர் வந்து கொண்டிருக்கு வந்திருக்கிறது. அதனால வந்து அவங்க இயற்கையாகவே அவங்க வந்து முதலீடு போடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனா அவங்க அப்படி தயார் முதலீடுகள் போடும் போது மாநிலத்துல எப்படி இருக்குது, மாநிலத்துல ஊழல் எப்படி, மாநில அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி என்பதை எல்லாம் பார்த்துதான் அவங்க போடுவாங்க. இவங்க செயல்பாடுகளை இவங்க முன்னேற்றமடைய செய்யாமல் மற்ற முதலீடுகளை ஈர்க்க முடியாது. இப்ப மற்ற மாநிலங்கள் உத்தரப்பிரதேசத்திலேயோ அல்லது குஜராத்லேயோ மற்ற மாநிலங்கள்ல வேகமாக முதலீடுகள் அதிகமாக வருது பார்த்தோம்னு சொன்னா அதற்கு காரணம் அங்கு இருக்கக்கூடிய அரசினுடைய ஆட்சி முறை, அணுகுமுறைகள். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஊழல் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருப்பது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். ஆகவே முதலமைச்சரினுடைய இந்த வார்த்தைகள் வெற்று வார்த்தைகளாக, விளம்பரமாக மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு மோசடியாகத்தான் தெரிகிறது. இதுல உண்மை இருப்பதாக தெரியவில்லை.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்முடைய இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தினுடைய தேசிய தலைவர் ரகுநாதன் இணைந்திருக்கிறார். சார், ஏற்கனவே தமிழகத்தில் நிறைய சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நலிவடைந்து கொண்டே இருக்கிறது. மின்கட்டண உயர்வு பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. நிறைய நிறுவனங்கள் கோவை போன்ற நகரங்களில் மூடிட்டதா சொல்றாங்க. ஆனால் வெளிநாடுகளிலிருந்து நிறைய முதலீடுகளை ஈர்க்கப்படுகிறது, நிறுவனங்கள் இங்கே தொழில் தொடங்குறதா பெருமிதமாக தமிழ்நாடு அரசு சொல்லுது. ரெண்டும் முரணா இருக்க, என்ன காரணம் சார்?
வணக்கம்ப்பா. இப்போ முதலமைச்சர் வெளிநாட்டிலிருந்து முதலீடுகளை ஈர்ப்பதுன்றத பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கதுதான். எப்படி வந்து தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு இரு கண்களும் முக்கியம். ஒண்ணு வந்து உள்ளூர்ல இயங்கிக் கொண்டிருக்கிற தொழில் நிறுவனங்கள், சிறு குறு நடுத்தர டைனி இண்டஸ்ட்ரீஸ், சிறு வியாபாரிகள், இவர்கள் ஒரு பக்கம் முக்கியம். இன்னொரு பக்கம் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பெரிய கார்பரேட்டுகள், பெரிய முதலீடுகள், பெரிய வேலை வாய்ப்புகளும் முக்கியம். டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸும் இந்தியாவுக்குள்ள தமிழகத்திற்கு குறிப்பாக வரப்பட வேண்டும். அதனால முதல்வர் அவர்கள் இந்த நேரத்துல அங்க போய் முதலீடுகளை ஈர்ப்பது அப்படின்றது ஒரு புறம் பாராட்டத்துக்குரியது. அதே நேரத்துல இன்னும் இரண்டு விஷயங்களை கவனிக்கணும். இந்த காலகட்டம் மிகவும் கடுமையான ஒரு காலகட்டம். தமிழகத்திற்குத்தான் இந்த அமெரிக்க வரி விதிப்பினால் பாதிப்புகள் அதிகம். குறிப்பாக சொல்லப்பட வேண்டும் என்றால் நான்கு செக்டர்கள் தமிழகத்துல இந்த வரி விதிப்பினால திணறிக் கொண்டிருக்கிறது. ஒண்ணு வந்து ஆட்டோமொபைல் காம்பனன்ட் இண்டஸ்ட்ரி, இரண்டாவது தோல் சம்பந்தப்பட்டது, மூன்றாவது ஆயத்த ஆடைகள் சம்பந்தப்பட்டது, நான்காவது எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங், அதை பொறுத்தது. Not mobile போனை பத்தி பேசல. அந்த நாளை பத்தியும் முதலமைச்சர் ஒரு இருபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பே மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இவங்க எல்லாம் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நீங்க இதை பண்ணணும், என்னென்ன பண்ணணும்ன்றதெல்லாம் எழுதியிருந்தார். ஊருக்கு போறதுக்கு முன்னாடி, வெளிநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இன்னொரு தொடர்ச்சி கடிதமும் எழுதினார். அதோட முடிஞ்சு போயிடாது. இவர்களது கவலைகள், இவர்களது வலிகள் இன்னும் காணாம போகல. தமிழகம் என்ன செஞ்சிருக்கணும்ன்றத பார்க்கணும். நான்கு ஐந்து விஷயங்களை தமிழகம் முதல்ல செஞ்சிருக்கணும். என்ன பண்ணிருக்கணும்? ஒண்ணு, மின் கட்டண நிலையான கட்டணத்தையாவது தள்ளி வச்சிருக்கணும் இந்த காலகட்டத்துல. இரண்டாவது, தேங்கி கிடக்கக்கூடிய பொருட்களை வைப்பதற்கு கூட இடமில்லாமல் உற்பத்தியாளர்கள், சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அல்லாடி கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு மழை வருது சென்னையில அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அங்க இருக்கிற கல்யாண மண்டபத்தெல்லாம் எடுத்து நம்ம தாழ்வான பகுதியில இருக்கிறவங்கள மேல் பகுதிக்கு கொண்டு போய் ஒரு சேஃப்டி பண்ணி ஒரு ப்ரிப்பேர்ட்னஸ் கொண்டு போறோம் இல்லையா? இப்போ பெரிய ஒரு தாக்கம் வந்து கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது நாட்கள் ஆகிறது. என்ன நடந்திருக்கு? ஒருத்தருக்கு ஒருத்தர் லெட்டர் எழுதிக்கிறதோ அல்லது பத்திரிகை செய்தி கொடுப்பதோ போராது இல்லையா? அப்போ என்ன பண்ணிருக்கணும்? இதெல்லாம் பண்ணிருக்கணும். பிக்சட் காஸ்ட்ல இருந்து கொஞ்சம் விலக்குகள் கொடுத்திருக்கணும். இப்போ மத்திய அரசுல ரெண்டு ஸ்கீம் இருக்கு. ஒன்னு வந்து ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் இருக்கு, இன்னொன்னு வந்து எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் இருக்கு. இது ரெண்டுமே வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்கு. தமிழகம் இப்ப என்ன கொண்டு வந்திருக்கணும்? எக்ஸ்போர்ட் லிங்க்டு இன்சென்டிவ கொண்டு வந்திருக்கணும். அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் ரிட்டன்ஷன் இன்சென்டிவ்னு கொண்டு வந்திருக்கணும். வேலையை விட்டு இந்த நேரத்திலே நீங்கள் யாரையும் எடுக்காதீர்கள், இருக்கும் தொழிலாளிகளுக்கு இந்த அளவு நாங்கள் ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு தமிழகம் சொல்லியிருக்கணும்.
பாதிப்பு இவர்களுக்குத்தான் அதிகம். தமிழகம்தான் நாளை மிகப்பெரிய ஒரு கடுமையான சோதனையான காலகட்டத்தை சந்திக்க போகுது. திருப்பூர்ல அல்லது கோயம்புத்தூர்ல இருக்கிற பல தொழில் நிறுவனங்கள் ஜாப் ஒர்க் பண்ணி கொண்டிருப்பவர்கள் பன்னிரண்டு சதவீதம் ஜிஎஸ்டியை ஐந்து சதவீதமாக குறையுங்கள் என்று கேட்டார்கள். இப்போ நான்கு நாட்களுக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்டதுல பன்னெண்ட பதினெட்டு ஆக்கியிருக்காங்க. அப்போ பாதிப்பு இன்னும் அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இத மாதிரியான இதுல நம்ம முதலமைச்சர் தான் இவர்களை காப்பாற்றி இருக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சர் அல்லது சிறு குறு தொழில் வளர்ச்சிக்கு உண்டான அமைச்சர்கள் இதை பற்றி இன்னும் பேசல, என்னென்ன பண்ணிருக்கணும்ன்றத சொல்லல. ஒரு பேக்கிங் கிரெடிட் மாதிரி டிக்கில் இருந்து உடனடியாக கொடுத்திருக்கணும். இன்றைக்கு தேதியை பாருங்க, எட்டு சம்பளம் முடிஞ்சு போயிருக்கும், கொடுக்காம இருக்கிறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க. தொழிலாளர்களை வைத்துக் கொள்ளலாமா அனுப்பிச்சு விடலாமான்னு தெரியல. பாதி பேருக்கு மேல வேலை செய்பவர்கள் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ். இப்போ ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி கூட திருவள்ளூர்ல எல்என்டியினுடைய நிறுவனத்துல மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸுக்கும் போலீஸுக்குமே ஒரு பெரிய அடிதடி நடந்தது. இப்போ அவர்கள்லாம் திரும்பி போக ஆரம்பிச்சுட்டாங்கன்னா தமிழகத்துல வேலை செய்வதற்கே ஆட்கள் இருக்க மாட்டார்கள்.
நன்றி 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 சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு அதிமுக செய்தி தொடர்பாளர் ரவிராஜா குழந்தைவேல் இணைந்திருக்கிறார். சார், முதலமைச்சர் பெருமிதமாக சொல்றார், ஒரு ஐந்து முறை பயணமும் நிறைய தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு, விரிவாக்கத்துக்காக நிறைய பணிகள். இப்போ நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு இதுவெல்லாம் புதுசாக ஒன்றும் இல்லை, பெரும்பான்மையாக வந்தது விரிவாக்க பணிகள். சற்றேறக்குறைய இந்த பதினைந்தாயிரம் கோடியில் பதிமூணாயிரம் கோடிக்கு மேலே வந்து விரிவாக்க பணிகள் ஏற்கனவே இங்கே இருக்கிற நிறுவனங்கள் தான். ஏற்கனவே இங்கே இருக்கிற நிறுவனங்களாக இருந்தாலும் அவங்க வேறு மாநிலத்துக்கு செல்லாமல் த நம்ம வந்து இங்கே தக்க வைக்கிறதுக்கும் இங்கேயே விரிவாக்கம் செய்கிறதுக்கும் வெளிநாடு பயணம் தேவைதான் அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறார். அதை அதிமுக பொதுச்செயலாளர் கடுமையாக விமர்சிச்சிருக்காரு இந்த பயணத்தை. ஏன்
இந்த ஹலோ
சார்? தொடருங்க தொடருங்க.
இந்த பயணம் வந்து ஒரு போலியான நம்பிக்கை ஏற்படுவதற்கு உண்டான முழு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அங்கு முதலீடு என்று கூறுகிறவர்கள் அந்த முதலீடை எப்படி எப்படி வந்திருக்கிறதுன்னு வெள்ளை அறிக்கை கேட்டிருக்காரு எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதை வந்து அவங்க உண்மையாவே அது முதலீடு வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுல எந்த தயக்கமும் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த கேள்விக்கும் அவர்கள் பதில் சொல்லுவதில்லை. முதலீடு வருகிறது என்று சொல்லுகிறார்கள். பேப்பர்ல வந்து இனிப்புன்னு எழுதிட்டா அது உடனே இனிப்பாயிராது. அது மாதிரி முதலீடு என்று சொல்வதை மக்களுக்காக இல்ல அரசாங்கத்திற்காக தமிழ்நாட்டிற்காக வருகிறது என்றால் அதை வெளிப்படை. ஆகவே அவர்கள் சொல்லுகிற முதலீடு உண்மையாக வருவதாக இருந்தால் அவர்கள் வெள்ளை அறிக்கையின் மூலமாக வெளிப்படுத்தினால் உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு நடந்தால் கண்டிப்பாக எல்லாரும் வரவேற்பார்கள். அப்படி ஒரு முதலீடு இருப்பதாக ஒரு மாயை உண்டு பண்ணி கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மையான தகவல்.
ஆனால் இன்னொன்று சொல்கிறாங்களே, இங்கே இருக்கிற ஏற்கனவே இருக்கிற நிறுவனங்கள் விரிவாக்கம் என்று இங்கேயே மீண்டும் மீண்டும் முதலீடு பண்ணுறது, அப்போ அதுக்கேற்ற உகந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது, அதனால தான் அவங்க மீண்டும் மீண்டும் விரிவாக்கமோ அல்லது கூடுதல் முதலீடு செய்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் இதை வந்து தவறாக விமர்சிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே.
இல்ல, அப்படி இருக்கிறவங்க வந்து அதை தெளிவுபடுத்தலாம். தெளிவுபடுத்தி எந்தெந்த கம்பெனி எவ்வளவு எவ்வளவு முதலீடு பண்ணுகிறார்கள், என்ன பண்ண போறாங்க, எப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்க, எப்ப அந்த முதலீடு வரப்போகிறது என்பதை வெள்ளை அறிக்கையின் மூலமாக தெளிவுபடுத்தலாமே. தெளிவுபடுத்தாமல் பொத்தம் பொதுவாக கூறுகிற தகவலை வந்து நம்ம எப்படி ஒரு உத்தரவாதம் உள்ள தகவலா எடுத்துக்கொள்ள முடியும்?
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு பொருளாதார நிபுணர் சிற்பி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். முதலமைச்சர்கள் அல்லது இங்கே உலக முதலீட்டாளர் மாநாடு ஒரு பக்கம் இருக்கு, முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு சென்று முதலீடுகளை ஈர்த்து வரதா சொல்றாங்க. இப்போ வர்ற முதலீடுகள் செய்யப்படுகிற புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முழுமையாக நடைமுறைக்கு வருதா சார்? அதுல ஏதேனும் நடைமுறை சிக்கல்கள் இருக்கா?
சரி சார், நான் மூணு பகுதியை சார் சுருக்கமாக முடிச்சிடறேன் சார். ஃபர்ஸ்ட் வந்து முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இடைப்பட்ட காலத்தில் அகில இந்திய அளவில் வந்து எஃப்டிஐயோட தொகையாகப்பட்டது எண்ப எண்பத்தி நாலு புள்ளி எட்டு பில்லியனாக இருந்தது. இன்று இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல வந்து நாற்பத்தி ரெண்டு பில்லியனா குறைஞ்சிருக்கு. ஸோ முதல் முதல்ல பேசும்போது ஒருத்தர் சொன்னார் வந்து நம்ம பிரதமர் வந்து அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார்னு. அப்ப எஃப்டிஐ குறைந்திருக்கிறது என்பது உண்மை. ஆனால் நான் வந்து ஒரு மாநில வாரியாக ஒரு எஃப்டிஐ தகவல் ஒண்ணு உங்களுக்கு தரேன். மூணு மாநிலங்கள் தான் இப்ப வந்து போட்டி வந்து எஃப்டிஐ பொறுத்த வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா முதலில் நிற்பது வந்து மகாராஷ்டிரா மாநிலமாகப்பட்டது. இப்ப கடந்த ஒரு கோவிடுக்கு பிறகு மறுபடியும் எல்லாம் மீண்டெழுந்து வர வந்த சூழ்நிலையில் இன்று மகாராஷ்டிரா வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சதவீதம் அதிகமாகி ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி எஃப்டிஐ வரவைத்திருக்கிறது. ஆனால் அதற்கு மாறாக கர்நாடகாவில் வந்து எஃப்டிஐ வந்து குறைந்திருக்கிறது. நாற்பத்தி எண்பத்தி மூணாயிரம் கோடி இருந்த எஃப்டிஐ ஆகப்பட்டது இன்று ஐம்பத்தாறாயிரம் கோடிக்கு குறைந்திருக்கிறது. குஜராத் அதோடு மிகவும் சரிந்து இரண்டாவது சூழ்நிலையில் இருந்த குஜராத் இன்று நாற்பத்தி ஏழாயிரம் கோடியில் தான் இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் அபிஷியலாக வந்து இப்ப வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கை என்று எல்லாம் சொல்றாங்க. ஆக்சுவலா வெள்ளை அறிக்கை ஒன்று தேவையா என்று கேட்டால் இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு மாதமும் ஆர்பிஐயும் சரி மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸும் சரி எந்தெந்த மாநிலம் வாரியாக எவ்வளவு எப்படி வந்திருக்கிறது என்பதை தகவலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ரீதியாக நீங்க தமிழ்நாட்டின் எப்படி எவ்வளவு வளர்ந்திருக்கிறது என்று பார்த்தீர்களானால் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அதாவது ஆட்சிக்கு வந்து அடுத்த வருடம் வந்து பதினேழாயிரம் கோடி இருந்த எஃப்டிஐ ஆகப்பட்டது இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இருபதாயிரம் கோடி ஆகி இன்று இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதியாண்டில் முப்பத்தோராயிரத்தி ஐநூத்தி நாற்பது கோடி வந்திருக்கிறது என்பது நான் சொல்லவில்லை, இது வந்து ஆர்பிஐயோட மந்த்லி எஃப்டிஐ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட். ஓகே, இது வந்து ரெண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி வந்து நான் சொல்ல வரும்போது என்னன்னா, ஏன் அவர் ஜெர்மனிக்கு சென்றார், ஏன் அமெரிக்காவிற்கு சென்றார் என்பது புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டு முக்கியமான துறைகள் நமக்கு வந்து தீனி போடுகிறது. ஒன்று வந்து என்ஜினியரிங் துறை. என்ஜினியரிங் துறையில் கிட்டத்தட்ட வந்து நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் ஆகப்பட்டது ஆட்டோமொபைல் துறை. ரெண்டாவது வருவது செமிகண்டக்டர் துறை. ஒரு நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு இன்சிடென்ட் ஒன்று சொல்றேன். That is தென்னிந்திய சம்மேளனம், சிக்கி என்ற ஒரு சம்மேளனம் வந்து ஒரு ஒரு ஃபாரின் டெலிகேட் கமிட்டி மீட்டிங் ஒன்று சென்னையில் நடந்தது. அது வந்து ஏப்ரல் மே மாதத்தில் நடந்தது. அப்போது ஜெர்மன் டீம் இங்க வந்திருந்தாங்க. அப்ப வந்தபோது நீங்கள் எங்கள் எங்கள் that is அங்க என்ஜினியரிங் பாகங்களை எலக்ட்ரானிக்ஸ் துறையை சேர்ந்தவர்களுக்கு நிறைய புரிந்துணர்வு வாய்ப்புள்ளது, வரி வந்தால் நன்றாக இருக்கும் என்றதோட தொடர்ச்சி தான் இந்த பயணம் என்பதை எல்லாரும் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஏதோ ஒரு டிஸ்கனெக்டடான ஒரு ஈவெண்ட் கிடையாது. சோ நான் முடிவாக கூறு கூறுவது என்னவென்றால், இப்ப வந்து திரு இவர் ரகுநாதன் குறிப்பிட்டது போல நமக்கு இன்று வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய டாரிஃப் சவாலுக்கு நடுவில் நம்ம காப்பாற்ற வேண்டிய முக்கியமான துறையாகப்பட்டது எலக்ட்ரானிக் துறை, என்ஜினியரிங் துறை. அந்த என்ஜினியரிங் துறை இப்ப புதுசாக வந்து ரெண்டு மூணு வருஷமாக தமிழ்நாட்டில் வளர்ந்து கொண்டிருக்கு, வேகமாக வளர்ந்திருக்கும் டிஃபென்ஸ் துறை. இது எல்லாத்துக்காக தான் ஜெர்மனி சென்றிருக்கிறார் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஸோ அதனால வந்து இது வெள்ளை அறிக்கை தேவையா என்று கேட்டால், நீங்க ஆர்பிஐ மாசம் மாசம் ஸ்டேட்மெண்ட்டோ இல்ல வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் ஸ்டேட்மெண்ட் போட்டாலும் அதுலயே வந்து ரெக்கார்ட் ஆயிடுது அபிஷியலா. ஏன்னா அவங்க அப்ரூவல் பிரகாரம் எஃப்டிஐன்ற ஒரு ஒரு கணக்கை எடுத்துக்கிறாங்க அவங்க ஆக்சுவலா.
நன்றி நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் பாக்கி இணைந்திருக்கிறார். சார், நீங்கள் தொடர்ந்து கவனிச்சுட்டு வருவீங்க தமிழ்நாடு அரசியலை. இப்போ வெளிநாடுகளில் இங்கே உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துகிறாங்க. இப்போ இன்றைக்கு முதலமைச்சரே ரெண்டு நாடுகளுக்கு சென்று திரும்பி இருக்கிறார். பெரிய வெற்றி, மன நிறைவு அப்படின்றெல்லாம் சொல்கிறார். ஆனால் எதிர்க்கட்சி வரிசையில் இது வேறு நோக்கத்திற்காக சென்ற பயணம், முதலீடுகளை ஈர்க்கலை, ஏற்கனவே வந்த நிறுவனங்களும் சரியாக செயல்படலை, என்ன விவரங்கிறத ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடணும்னு சொல்கிறாங்க. எதிர்க்கட்சியுடைய கோரிக்கை சரியா?
மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த முறையும் பல்வேறு வெளிநாடுகளுக்கு சென்று வந்தபோது எதிர்கட்சிகள் ஒரு குரல் எழுப்பினாங்க. அதாவது நீங்க முதலீடு கொண்டு வர்றீங்களா தமிழ்நாட்டுக்கு அல்லது முதலீடு செய்கிறீர்களா என்ற கேள்வி. இதற்கு வந்து முன்னாள் நிதியமைச்சரும் இந்நாள் ஐடி அமைச்சருமாக இருக்கிற பழனிவேல் தியாகராஜன் சொன்னதே உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். முப்பதாயிரம் கோடியோ என்னமோ அளவுக்கு எப்படி முதலீடு செய்வது என்று தெரியாம தவிக்கிறாங்க என்றெல்லாம் சொன்ன கதையெல்லாம் சர்ச்சைக்குரிய தகவல்கள் எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். இதுல நாம நேரடியா பார்க்க போனா அவர் போகட்டும், முதலமைச்சர் வெளிநாடு பயணம் செல்வது த நல்லது, வரவேற்கத்தக்கது, வாழ்த்த வேண்டியதுதான். ஆனால் இதுவரையில் போனதுக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு தொழில்கள் தொடங்கப்பட்டன?
முதலீடுகள் குவிந்தன, எந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன, இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டன. ஏற்கனவே முதல் முறை போயிட்டு வந்ததுன்னு நிச்சயமா ரெண்டாண்டுகள் ஆயிருந்ததுன்னா ஒரு இண்டஸ்ட்ரி தொடங்கி இப்ப உற்பத்தியை தொடங்கி இருக்கலாம். அந்த மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில்கள் எதுலெல்லாம் இவங்க முதலீடு செஞ்சிருக்காங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுக்கு இதுவரையில் ஆஹ் தமிழக அரசு எந்த விதமான விளக்கத்தையும் சொல்லலை. எல்லாரும் கேட்கறாங்கல்ல வெள்ளை அறிக்கை, அந்த வெள்ளை அறிக்கையில வெள்ளை அறிக்கை இதுவரையில் வெளியிடப்படலை. எல்லாற்றை விட பொருளாதார நிபுணர் குழுன்னு ஒண்ணு அமைச்சாங்க, பொருளாதாரத்தை மேம்படுத்து, வரவேற்கத்தக்கது. அது என்ன சொன்னாங்க, அவங்க முதலீடுகள் தொடர்பாக அவங்க கருத்து என்ன, வெளிநாட்டு பயணம் தொடர்பாக அவர்கள் கருத்து என்ன, ஆஹ் இதுவரையில் அவர்கள் கொடுத்த அறிக்கையின்படி நிச்சயமா பொருளாதார ஆய்வு குழு அறி அளித்த அறிக்கையின்படி என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, இந்த கேள்விகள்லாம் இருக்கு. மூன்றே கேள்விதான். வெளிநாட்டுல இருந்து என்ன இன்வெஸ்ட்மெண்ட், என்ன இண்டஸ்ட்ரி, என்ன ப்ராடக்ஷன், என்ன வந்தது ஒண்ணு. பொருளாதார நிபுணர் குழு என்ன இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தொடர்பாக என்ன சொல்லுது. மூன்றாவது பொருளாதார நிபுணர் குழு கொடுத்த அறிக்கை என்ன ஆச்சு, அவ்வளவுதான்.
சார், இப்போ இன்னொரு பார்வையும் சொல்கிறாங்க சார். இப்போ இன்றைக்கு ஒரு பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான பதினேழாயிரம் பேருக்கு மேலே வேலை கொடுக்குற அளவுக்கு முப்பத்தி மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் செய்யப்பட்டிருக்குன்னு முதலமைச்சர் சொல்கிறார். அது கூட இந்திய பிரதமர் narendra modi பல்வேறு நாடுகளுக்கு சென்று நாடுகளோடு இணக்கமான ஒரு போக்கை வைத்திருக்கிறனால தான் அந்த நாடுகள் இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டிலையும் அவர்கள் முதலீடு செய்கிற ஆர்வம் காட்டுறாங்க. பிரதமருடைய வெளிநாட்டு பயணங்கள் தான் இதற்கு மிக முக்கிய காரணம் என்று பாஜகவிலிருந்து குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டவர்கள்லாம் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. சரியா?
அதாவது இதுதான், இது வந்து மத்திய அரசினுடைய முயற்சியினால இந்தியா இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் முதலீடுகள் குவிவதற்கே மத்திய அரசினுடைய பிரதமருடைய பயணம் தான் அடிப்படை காரணம்னு எல்லாம் சொல்றாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்ல, வெளிநாட்டு முதலீடுகளை பெறுவதற்கு கர்நாடக மாநிலம், ஆந்திர மாநிலம், தெலுங்கானா, ஏன் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் கூட பல லட்சம் கோடி முதலீடுகள் வந்து இருக்கின்றன. பல முதலமைச்சர்கள் வெளிநாட்டு பயணமே மேற்கொள்ள, அந்த மாநிலத்தினுடைய அமைச்சர்கள் அல்ல தொழில்துறை அமைச்சர், நிதி அமைச்சர்கள் இவங்க தான் போயிட்டு வந்ததா நம்ம ஊடகங்கள்ல செய்திகள் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது பிரதமருடைய முயற்சி இது வேணும்னா, இது ஒருவேளை முதலீடுகள் குவிந்தால் உண்மையான அத்தனை கிரெடிட்டும் பிரதமருக்கு தான் போய் சேரும். அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு மற்றொரு மூத்த பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்தன் இணைந்திருக்கிறார். சார், எதிர்க்கட்சிகள் ஒரு விமர்சனம், ஆளுங்கட்சி பெருமிதமாக சொல்லுது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலீடுகளை ஈர்த்திருக்கோம்னு. அவர் முதலீடுகளை ஈர்க்க போல முதலீடு செய்ய போயிருக்காருன்னு ஒரு விமர்சனம். ஏற்கனவே ஈர்த்ததா சொல்லப்பட்ட செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் படி எந்த தொழிலும் தொடங்கலை, வேலை வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. இங்கே இருக்கிற சிறு குறு நிறுவனங்களே மின் கட்டண உயர்வு உள்ளிட்ட காரணத்தினால மூடப்பட்டுட்டு இருக்கிறப்ப வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்திருக்கோம்னு வெறும் கவர்ச்சிகரமான வெற்று விளம்பரத்தை மட்டுமே தமிழ்நாடு அரசு கொடுக்குது, திமுகவினர் பெருமிதமா சொல்றாங்கிற விமர்சனம். உங்கள் பார்வை என்ன சார்?
அதாவது வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதிலிருந்து கடுமையான போட்டி மாநிலங்களுக்கு இடையே நிலவுகிறது. இந்தியா வந்து இப்போ மூன்றாவது பெரிய பொருளாதாரத்தை நோக்கி நம்ம வந்து திட்டமிட்டு காய நகர்த்தி வந்துட்டு இருக்கோம். இந்த டைம்ல தமிழ்நாடு வந்து ஏற்கனவே கணிசமான அளவு இந்தியாவுடைய ஜிடிபிக்கு போயிருக்குது. அதனால தான் ட்ரில்லியன் டாலர் எக்கானமின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுக்காக தான் ஒரு சின்ன பணம் ஒரு முதலீடு கிடைச்சா கூட பெருசாக நினச்சி அவங்க வாங்கிட்டு இருக்க முயற்சி பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இப்போ இந்த தடவை அவர் பதினஞ்சாயிரம் கோடி மேலே முதலீடு ரெண்டு நாட்டிலையும் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின். இதில் வந்து பல நிறுவனம் இப்போ அன்புமணி போன்றவெல்லாம் குற்றம் சாட்டுங்க. பல முதலீடு எல்லாமே ஏற்கனவே இங்கே இருக்கிற ஏற்கனவே முதலீடு செய்து இருக்கிற நிறுவனங்கள் விரிவாக்கத்துக்காக செய்யப்பட்டவை அப்படின்னு தான் சொல்லி இதெல்லாம் இங்கேருந்து போய் அங்கே போய் வாங்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுவும் கூட உண்மையாக இருந்தால் கூட பட் அது இப்போ உள்ள போட்டி நிறைந்த உலகில் நம்ம முயற்சி எடுத்தால்தான் இந்த மாதிரி முதலீடு கொஞ்சமாக முதலீடு வரும். இது வந்து ஏற்கனவே நம்ம பல முதலீட்டா மாநாடு நடத்திட்டு இருக்கோம். இப்போ கூட ஓசூரில் ஒரு மாநாடு நடத்த போகிறாரு அடுத்த வந்த உடனே. இதுலலாம் எவ்வளோ முதலீடு வரும்னு பார்க்கணும். ஏன்னா இந்த முதலீடுகள்லாம் எந்த அளவு, ஏன்னா பெரும்பாலான முதலீடு எல்லாமே காரு, வாகன உதிரி உதிரிப்பாகங்கள், இந்த மாதிரி புதுப்பித்தக்க எரிசக்தி, இந்த மாதிரி முதலீடுகள் தான் இருக்குது. இப்போ எல்லாமே ஏற்கனவே தமிழ்நாடு இல்லை தான் முன்னணியில் இருக்கிற மாநிலம். அதனால இந்த மா முதலீடு தான் பார்க்குறாங்க. இதை வந்து அவங்க நம்ம அரசியலுக்காக வந்து எங்கள் ஆட்சியில் கொண்டு வந்து சொல்லுவாங்க, எதிர்கட்சியில் வந்து வேற மாதிரி அதை குற்றச்சாட்டை தான் செய்கிறாங்க. இந்த முறை முதலீடு போகும்போது அவர் வந்து அங்கே இந்த பெரியார் படம் திறப்பு, காரல் மார்க்ஸ், திருவள்ளுவர் சிலைக்கு மரியாதை இதெல்லாம் பண்ணியிருக்காரு. கலாச்சார பயணமாகவே அதிகமாக காமிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ள அதிக முதலீடு இருப்பதாக ஒரு காட்டுவதற்காக இந்த மாதிரி முதலீட்டு பயணங்களை முதலீடு கேட்டு பயணங்களை முதலமைச்சர் வந்து மேற்கொண்டிருக்காரு. இதில் வந்து நம்ம மத்திய அரசினுடைய இணக்கம் இல்லாமல் இது போன்ற முதலீடுகள் வந்து தம்ம இந்தியாவுக்குள்ள வர்றது முடியாது. அதனால மத்திய அரசு இணக்கம் இருக்குது. அங்கே வெளிநாட்டில் நம்ம தமிழ்நாடு அரசு போய் வாங்கிட்டு வந்தா கூட அவங்களுடைய உதவி இல்லாமல் எதுவும் நட நடந்த நடந்துட போவதில்லை. அதனால இது நம்ம பெரிய அளவில் குற்றச்சாட்டு அளவுக்கு இருக்காங்கிறது சந்தேகம் தான்.
சார், அதில் இன்னொரு விஷயம், திரு அன்புமணி ராமதாஸுடைய அறிக்கையில் ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டியிருக்காரு. இந்த பதினைந்தாயிரம் கோடி முதலீடு என்று சொல்கிறப்ப கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடிக்கு மேலே ஏற்கனவே இருக்கிற நிறுவனங்கள் விரிவாக்கம் எண்பத்தி ஒன்பது சதவீத இப்போ சொல்லியிருக்க அந்த முதலீடுங்கிறது சற்றேறக்குறைய தொண்ணூறு சதவீத முதலீடுகள் என்பது ஏற்கனவே இருக்கிற நிறுவனங்களுடைய விரிவாக்க பணி. இப்போ அந்த விரிவாக்கத்துக்காக முதலமைச்சர் இவ்வளோ கோடி செலவு பண்ணி செல்ல வேண்டிய தேவையில்லை, அமைச்சர்களோ அதிகாரிகள் குழுவோ இந்த விரிவாக்கத்தை பணியை செஞ்சிருக்கலாம், இதற்காக ரெண்டு நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டிய தேவையில்லைன்னு சொல்றாரு. அப்ப முதலமைச்சர் போய் தான் அந்த முதலீட்டை ஈர்க்கிற அளவுக்கு வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய அளவுக்கு மற்ற துறை அமைச்சர் செயல்பாடு சரியில்லையாங்கிற ஒரு கேள்வி எழுது.
ஆமாம், இங்கே வந்து நம்ம வந்து ஒரு அதாவது முதலமைச்சரை மட்டுமே முன்னிறுத்தி தான் எல்லா வேலைகளும் எல்லா திட்டங்களும் அறிவிக்கப்படும். இப்போ நீங்கள் அறிவித்த திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின், உங்களோட முதல்வர் அந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால அதை வச்சு தான் அவங்க வந்து அவர் மட்டுமே எல்லாமே பண்ண வேண்டிய எல்லாமே வச்சுருக்காங்க. மற்றபடி தனிப்பட்ட முறை இப்போ டிஆர்பி ராஜா தான் எல்லாம் உதவி பண்ணான்னு சொல்லி முதலமைச்சர் தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்காரு, பின்னால் இருந்து பண்ணாரு.
ஆனால் தனிப்பட்ட இது ஒரு ஒரு ட்ரேட் மாதிரி தானே, ஒரு மார்க் ட்ரேட் மார்க் மாதிரி இருக்கு. அவங்க ஒரு ஒரு பிராண்டிங் சொல்கிறாங்கல்ல, ஸ்டாலின் பிராண்டிங், அந்த மாதிரி ஒரு இதுக்காக தான் இதை ஸ்டாலின் முதலமைச்சரே போக நிலைமை இருக்குன்னு நினைக்கிறேன்.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.